இன்று பேரறிஞர் அண்ணாவின் நூற்றி பதினாறாவது பிறந்தநாளை ஒட்டி காஞ்சிபுரத்திலுள்ள அவரது நினைவு இல்லத்தில் உள்ள அவரது திருவுருவ சிலைக்கு அரசு சார்பில் தமிழக அமைச்சர் தா.மோ. அன்பரசன், மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி மோகன் ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அதேபோல் அதிமுக சார்பில் இ பி எஸ் மற்றும் ஓ பி எஸ் நிர்வாகிகள் தனித்தனியாக மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தமிழ்நாட்டின் முன்னாள் முதலமைச்சரும் திராவிட முன்னேற்றக் கழகத்தை தோற்றுவித்தவருமான பேரறிஞர் அண்ணாவின் நூற்றி பதினாறாவது பிறந்தநாள் விழா இன்று தமிழகம் முழுவதும் மிக விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்நிலையில் காஞ்சிபுரத்திலுள்ள அண்ணா பிறந்து வாழ்ந்து அவரது நினைவு இல்லத்தில் உள்ள அவரது திருவுருவ சிலைக்கு தமிழக அரசின் சார்பில் தமிழக குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் தா.மோ. அன்பரசன், காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி மோகன், மாவட்ட வருவாய் அதிகாரி வெங்கடேஷ் ஆகியோர் மலர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இந்நிகழ்வின் போது காஞ்சிபுரம் எம்பி ஜி செல்வம், உத்திரமேரூர் எம் எல் ஏ சுந்தர், காஞ்சிபுரம் M L A C V M P Ezhilarasan, மாநகராட்சி மேயர் மகாலட்சுமி உள்ளிட்ட ஏராளமான திமுக கட்சி நிர்வாகிகளும் உடனிருந்தனர். அதேபோல் அதிமுக சார்பில் இ பி எஸ் மற்றும் ஓ பி எஸ் அணியினர் தனித்தனியாக மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதில் அதிமுக சார்பில் முன்னாள் அமைச்சரும் காஞ்சிபுரம் மாவட்ட செயலாளருமான வி. சோமசுந்தரம் தலைமையில் கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் பேரறிஞர் அண்ணாவின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி பொதுமக்களுக்கும் கட்சி தொண்டர்களுக்கும் இனிப்புகளை வழங்கினார். மேலும் அதிமுக ஓ பி எஸ் அணி மாவட்ட செயலாளருமான முன் முந்தியால்பேட்டை ஆர் வி ரஞ்சித்குமார் திரளான நிர்வாகிகளுடன் பேரறிஞர் அண்ணாவின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி பொதுமக்களுக்கும் தொண்டர்களுக்கும் இனிப்புகள் வழங்கி காலை சிற்றுண்டியை வழங்கினார்.